Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society. இந்த சொசைட்டிலேருந்து சேல்ஸ்மேன், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சூப்பர்வைசர்னு சொல்லிட்டு மூணு விதமான பணியிடங்களுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டே ஒரு 6-7 மாதம் கழித்து இப்போ தான் வந்து எழுத்து தேர்வு அப்படின்றது நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த கூட்டுறவுத்துறை பற்றி நம்ம ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனாக சொல்லுவோம். ஸோ நம்ம இந்தியாவில் தமிழகத்தில் எடுத்துட்டிங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறை அப்படின்றது இருக்குது. ஸோ கூட்டுறவுத்துறைன்னு பார்க்கும்போது நமக்கு ரேஷன் ஷாப்பு, அதே மாதிரி அந்தந்த கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது, கூட்டுறவு வங்கிகள் இருக்குது. இதுதான் கூட்டுறவுத்துறையினுடைய ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான ஒரு வே. ஸோ இதை தாண்டி நமக்கு வந்து இந்த சிம்கோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இல்லாத ஒரு தமிழகம் ப்ளஸ் வந்து இன்னொரு மாநிலம் கேரளா மாநிலம், இரண்டு மாநிலங்கள் சேர்ந்து ஒரு ஆக்ட் படி வந்து இந்த சொசைட்டியை ரன் பண்ணுறாங்க. இது மத்திய அரசினுடைய கீழே வர கூட்டுறவு பிரிவினுடைய வழிகாட்டுதல் பேர் தான் இந்த சங்கங்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை பேசிக்காக ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் அந்த ஜாபுக்கே வந்து விண்ணப்பிச்சிருக்கணும். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து இது ப்ரைவேட் ஜாப்பு, கமெண்ட் செக்ஷன் நிறைய பார்க்க முடிஞ்சது, இது ப்ரைவேட் ஜாப், இதில் பர்மனெண்ட்டாக இருக்க முடியாது, ஸோ உங்களை வந்து ஒரு வருஷம் வச்சுட்டு டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க அப்படிலாம் வந்து நிறைய கமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி எழுதுறவங்களுடைய ஹோப்பை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு டைம் இல்லாமல் வந்து அவங்க வச்சுட்டு இருக்காங்களா, ஒரு சிம்கோன்ற ஒரு நிறுவனம் வந்து எப்படி செயல்பட்டு இருக்கு, அதனுடைய ப்ராஃபிட் என்ன, எந்த மாதிரியான வேலை கொண்டு போயிட்டு இருக்காங்கன்றதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கமெண்ட் சொல்கிற பர்சன்ஸ் வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஒரு துறையை பற்றியோ இல்லை வந்து அதை இருக்கிற ஜாப் எதுவுமே கிடைக்கல, எனக்கு வந்து ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்றப்ப அது ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் அவங்கள வந்து டைவர்ட் பண்ணுறது, லாஸ்ட் டைமில் வந்து எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கள வந்து டைவர்ட் பண்ணுறது. ஏன்னா எக்ஸாமினேஷனுக்கு ஃபீஸ் கட்டியிருக்காங்க, ஒரு 500 ருபீஸ் பே பண்ணி அந்த எக்ஸாமினேஷனுக்கு இப்போ ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க, எழுதவும் போகிறாங்க, ட்ராவல் பண்ணி அதுக்கும் அலவன்சஸ் இருக்குது, ஃபுட் அலவன்சஸ் இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ ஒரு வேலை வாய்ப்பே இல்லாமல் நீங்கள் நேற்று கூட பார்த்துருந்துருப்பீங்க, இன்னொரு ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனி இருக்கிற வேகன்சி 10 வேகன்சி, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஇ கிராஜுவேட்ஸ் அந்த கூட்டத்தில் வந்து முண்டி அடிச்சுட்டு போகிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதெல்லாம் நீங்கள் டிவி சேனல்ஸ்லாம் வந்து பார்த்துருந்துருப்பீங்க. ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு நிறுவனத்தில் கிடைக்கிது அப்படின்னா அதை வந்து பயன்படுத்திக்கு தான் எல்லாருமே பார்க்கணுமே தவிர குற்றம் குறைகள்ன்றது எல்லா துறைகளிலுமே இருக்கும். அதை சரி பண்ண தான் பார்க்கணுமே தவிர வெளில இருந்துகிட்டே வந்து ஒரு ஒப்பீனியன் சொல்கிறது எந்த விதத்துலையும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. நம்மளும் இந்த சிம்கோவை அப்படி தான் பார்க்குறோம். கிட்டத்தட்ட வந்து 2020ஆம் ஆண்டுகள்லேருந்து இந்த சிம்கோவுக்கான ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது கால்ஃபர் பண்ணி ஆள் எடுத்துகிட்டே தான் இருக்காங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்க வேலை இல்லாமல் வந்து ஆள் எடுக்கலை. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நினச்சாங்கன்னா அந்த உள்ளூர் மாவட்டத்திலே வந்து என் வேலைக்கு ஆள் கிடைக்காமல இருக்க போகிறாங்க, அனைத்து மாவட்டத்துலேயும் வந்து வேகன்சி எடுக்கணும், இந்த பிரான்ச்சஸ் வந்து அந்தந்த மாவட்டங்களில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணுன்றதான் அவங்களோட இன்டென்ஷனாக இருக்குது. நிறைய துறைகளை வந்து அடிஷ்னலாக நிறைய நிறுவனங்களை வந்து இப்போ சிம்கோ தரப்புலேருந்து பண்ணியிருக்காங்க. கூட்டுறவு வங்கி கூட ஃப்யூச்சரில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அந்த சிம்கோவினுடைய வெப்சைட்டில் போயிட்டு படித்து பார்த்துட்டு என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு அப்புறமா வந்து இதை பற்றி ஒரு கருத்தை வந்து சொல்லுங்கள். நம்மளும் அதை பற்றி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற நேரத்தில் எக்ஸாமினேஷன் 28 வந்து நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இவ்வளோ விமர்சனங்கள் வச்சிங்க அப்படின்னா எக்ஸாம் அப்ளை பண்ணவங்க படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஹோப் வந்து ஸ்பாயில் ஆகும். ஸோ அதனால் எந்த ஒரு கருத்து சொல்கிறதா இருந்தாலும் இன்னொருத்தவங்களை வந்து அஃபெக்ட் பண்ணாத மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா அப்ளை பண்ணிட்டாங்க, நிறைய பேர் வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு பணத்தை வாங்கி தான் அந்த சிம்கோவுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க.
நீங்கள் சொல்கிற விஷயம் உங்கள் பேரண்ட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ யாரோ பார்த்துட்டு இந்த இதுக்கு தான் போய் அப்ளை பண்ணியான்ற மாதிரி ஒரு டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணுறவங்க கூட இது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்காம போயிடும். எனக்கு தெரிஞ்சு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க குரூப் 2 பாஸ் பண்ணதுனால அந்த ஜாபுக்கு போகலை, ரிலீவ் ஆகிட்டாங்க தெரிஞ்சே. ஓகேங்களா? நான் வந்து அதுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ப்ரொசீடிங்ஸ் ஆர்டர் என்ன, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்ன, இந்த டெப்டேஷன் பீரியட் வரைக்கும் எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, என்னென்ன அலவன்சஸ் இருக்குன்றதெல்லாம் தனித்தனியாக நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணதே எக்ஸாமினேஷனுடைய ஹோப்பை வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ எழுத்து தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்துருச்சு அப்படின்னா அதற்கான ஃபுல் வேலை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய இன்டென்ஷன் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதற்கு வந்து கைட் பண்ண தான் நாங்களாம் இருக்கோம். சிம்கோ நிறுவனத்தை பற்றி யாருமே வந்து வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. இது வந்து தனியார் துறை, அதாவது அவங்களுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கே இதை பற்றின ஒரு ஃபுல் வியூ தெரில, அதுதான் உண்மை. ஸோ சிம்கோ பற்றி நல்லா தெரிஞ்சவங்களா அங்கே ஆஃபீஸில் இருந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு நிறைய நம்பிக்கை வரும். இப்போ தமிழகத்தில் இருக்க கூட்டுறவு சங்கங்களே நிரந்தரமான கூட்டுறவு சங்கங்கள், நிரந்தரமான பணியிடங்கள்னு எந்தவித அறிவிப்புமே கிடையாது. புரியுதா? கூட்டுறவுத்துறை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அட்டானமஸ் பாடி தான். ஸோ செமி கவர்மெண்ட் தான் சொல்லுவாங்க, கவர்மெண்ட் இல்லாத செமி கவர்மெண்ட். ஆனால் அரசனுடைய அங்கீகாரம் பெற்று தான் இந்த நிறுவனங்கள்லாம் செயல்பட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த சிம்கோவும் வந்து செயல்பட்டு இருக்கு. இது 2 மாநிலங்களுடைய கூட்டமைப்பின் மூலியமாக நடத்தப்படுற நிறுவனம். ஸோ இதில் அதற்கப்புறமா உங்களுக்கு இந்த 1 இயர் வரைக்கும் தான் இந்த டெப்டேஷன் சேலரி வந்து கொடுப்பாங்க. அதற்கப்புறம்லாம் நல்ல சேலரி வந்து இருக்குது. ஒரு ஒரு நிறுவனத்துலையும் நீங்கள் உள்ளே போகும்போது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு போனீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ உங்களுடைய இன்டென்ஷன் எப்படி இருக்குது, இந்த நிறுவனத்தில் போயிட்டு நீங்கள் எப்படி அதில் எக்யூப் பண்ணிக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த சிம்கோ நிறுவனம் அந்த மாதிரி தான். ஸோ அதனால் ஃபுல் வியூவில் படிங்க. கண்டிப்பாக உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்க்கு நாங்களும் ஒரு ரீசனாக இருப்போம். ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிச்சுட்டு வந்துட்டு ஆஃப்டர் கைடன்ஸ் வந்து தொடர்ந்து கொடுப்போம். எவ்வளோ பேர் வந்து ஜாபுக்கு போகிறாங்கன்றதையும் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த தடவை வியூ பண்ணி தான் பார்க்க போகிறோம். போன முறையில் நாங்கள் கேஷுவலாக விட்டாச்சு. இந்த மாதிரி சிம்கோவோட நம்ம மெட்டீரியல் நிறைய பேர் வந்து பை பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஃபாலோ பண்ணி, ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இதில் இருக்கிற ஒரு பிம்பத்தை வந்து உடச்சி தானே ஆகணும். தவறான பிம்பங்கள் அப்படின்றது கட்டமைக்கப்படுது. நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டர் போனீங்கனாலே இதே மாதிரி விமர்சனங்கள் தான் அங்கே வந்து வரும். ஸோ பணம் இருந்தால் தான் அந்த வேலை கிடைக்கும், அப்படின்னா நீ ஏன்ப்பா வந்தேன்னு கேளுங்க. இப்படி உங்கள்கிட்ட யாராவது அங்கே அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா பணம் கொடுத்தா தாங்க அந்த வேலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க. அப்புறம் ஏன்ப்பா நீங்கள் வந்தீங்க, பணம் இருந்ததுன்னா கூட கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக உங்களோட ஹோப் வந்து ஸ்பாயில் ஆகாது. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எந்த ஒரு வேலைக்குமே நம்மளாக முன்னெடுத்து கொண்டு போகிற ஒரு டிசிஷன் தான். ஸோ இன்டர்வியூ பேனல்லாம் நானும் கூட வந்து போன மாதிரி பண்ணியிருந்தேன். ஓரளவுக்கு நல்லா ஒரு ஜென்யூனாக தான் இருந்தது. ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதும் போதே உங்களுக்கு வந்து அந்த ஹோப் உடஞ்சிரும். என்னடா இப்படி எக்ஸாம் வைக்கிறாங்க, மெரிட்டில் எடுப்பாங்களான்ற ஒரு தாட் கூட வந்துடும். ஆனால் எக்ஸாமினேஷன் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கும் அடுத்த கட்ட தேர்வுக்கு. ஸோ அதனால் ஃபுல் ஹோப்போட படிங்க. நம்ம இப்போ அந்த வீடியோக்குள்ளார போகலாம். பின் வருவனவற்றில் இந்தியாவின் முன்னணி கோதுமை உற்பத்தியாளர் எதுன்னு கேட்டிருக்காங்க. உற்பத்தியாளர் நிறுவனம் எதுன்னு கேட்டிருக்காங்க. Option A Punjab. So இந்தியாவில் முன்னணி கோதுமை உற்பத்தியாளர் வந்து பஞ்சாப் தான். அடுத்து பின் வருவனவற்றில் எது ரபி பயிர் அல்ல? ஸோ ரபி பயிர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சி அரிசி வந்து ரபி பயிர் வகையை சார்ந்தது அல்ல. பின் வருவனவற்றில் எது காரிஃப் பயிர் அல்ல? ஸோ காரிஃப் பயிர் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கோதுமைன்றது காரிஃப் பயிர் இல்லை. பின் வருவனவற்றில் எது தோட்டப்பயிர் அல்ல? தோட்டப்பயிர்னு பார்த்தீங்கன்னா கோதுமை அப்படின்றது தோட்டப்பயிர் கிடையாது. பின் வருவனவற்றுள் எது இந்தியாவின் முக்கியமான நாற்பயிர் அல்ல? ஸோ நாற்பயிர் இல்லாதது கம்பளி.
பின் வருவனவற்றுள் எது உணவு பயிர் அல்ல? ஆப்ஷன் சி பருத்தி. பின் வருவனவற்றுள் எது பணப்பயிர் அல்ல? பணப்பயிர் அல்லன்னு பார்க்கும்போது ஆப்ஷன் டி நெல். பின் வருவனவற்றுள் எது இந்தியாவில் பாரம்பரிய நீர்ப்பாசன முறை அல்ல? ஆப்ஷன் ஏ சொட்டு நீர் பாசனம். கீழ்கண்டவற்றுள் எது இயற்கை விவசாயத்திற்கு உதாரணம் இல்லை? ஆப்ஷன் சி வணிக விவசாயம். பின் வருவனவற்றுள் எது இந்தியாவின் நவீன நீர்ப்பாசன முறை அல்ல? கால்வாய் பாசனம்ங்கிறது இந்தியாவோட நவீன நீர்ப்பாசன முறை அல்ல. பின் வருவனவற்றுள் எது உள்ளீடு செய்யப்பட்ட விதை அமைப்பு வந்து இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. பின் வருவனவற்றுள் எது விவசாய உள்ளீடு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஸ்டீல். பின் வருவனவற்றுள் இந்திய விவசாயிகள் எதிர்கொள்ளாத பிரச்சனை எதுன்னு கேட்டிருக்காங்க. உயர் உற்பத்தி திறன். உயர் உற்பத்தி திறன் இந்திய விவசாயிகள் எதிர்கொள்ளாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. பின்வருவனவற்றுள் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிர் பல்வகைப்படுத்துதல். பின் வருவனவற்றுள் எது விவசாயத்தின் குறைத்த உற்பத்தி திறனுக்கு காரணம் அல்ல? ஆப்ஷன் சி நவீன விவசாய உத்திகளை அதிகமாக பயன்படுத்துதல். பின் வருவனவற்றுள் எது இந்திய விவசாயம் எதிர்கொள்ளும் சவாலாக இல்லை? ஆப்ஷன் டி உரங்களின் அதிகப்படியான பயன்பாடு. 2014 மற்றும் 15ஆம் ஆண்டில் நெல் உற்பத்தி அளவு எவ்வளவு? ஆப்ஷன் பி 4429 கிலோகிராம். சாகுபடி செய்யக்கூடிய நிலத்தில் எத்தனை சதவீதம் பாசனத்தில் உள்ளது? 57%. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை எந்த காலத்தில் பெய்யும்? ஆப்ஷன் சி அக்டோபர் முதல் டிசம்பர். 2001 மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின்படி மொத்த ஊழியர் மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர்? பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 49.30%. அதனால் சிம்கோக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஃபுல் ஹோப்போடு வந்து படிங்க. கண்டிப்பாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். தொடர்ந்து வந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சிம்கோ சம்மந்தமான வேறு எதுவும் கூடுதல் தகவல் வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.